அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடிப்பூரம் நாள். ஆண்டாள் அவதரித்த இந்த ஒரு நாள் தான் ஆண்டாள் ஜெயந்தியாக அனுஷ்டிக்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாளில் அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் கிடைத்து வீட்டில் தடைப்பட்ட சுப காரிய நிகழ்வுகள், திருமணம், குழந்தை பிறப்பு, இப்படி எல்லா விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கணும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கணும். க பிரிந்த கணவன் மனைவி எல்லாமே சேரணும். அப்படி குடும்பத்தில் எல்லா சந்தோஷம் கிடைப்பதற்கு ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாளை இந்த முறையில் நம்ம வேண்டினாலே போதும். எளிமையான வழிபாட்டு முறைகள் தான். அதே மாதிரி நம்ம வீட்டில் நாளைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு சூக்ஷ்மமான ஒரு தீபம், அதுவும் இந்த இடத்துல நம்ம வந்து நாளைய தினம் நீங்கள் தீபத்தை ஏற்றி வைக்கிறப்ப நிச்சயமாக குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லா மாதமும் பூர நட்சத்திரம் வந்தாலுமே ஆடி மாதத்துடைய பூர நட்சத்திரம் நமக்கு தனித்துவமானதுங்க. இந்த ஆடி பூர நட்சத்திரத்தில் தான் உமாதேவி அவதரித்ததாக கூறப்படுது. அதே மாதிரி ஆடிப்பூரத்தில் தான் பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் அவதரித்ததாக கூறப்படுது. அதனால தான் இந்த ஆடிப்பூரம் சைவம் வைணவம் ரெண்டு தலங்களிலுமே கொண்டாடப்படுது. கூடுதலாக ரிஷிகள் முனிவர்கள் எல்லாருமே தங்களுடைய தவங்களை வந்து ஆடிப்பூரம் நாளில் தான் அவங்க வந்து துவங்குவதாக சொல்லப்படுது. அதே மாதிரி உலகம் படைக்கப்பட்டதும் இந்த ஆடிப்பூரம் நாளில் தான். உலக அன்னையாக பராசக்தி உலகத்தை பெற்றெடுத்த தினம் அப்படிங்கிறதுனால தான் அம்பாளுக்கு இந்த நாளில் வளைகாப்பு நடத்தி நம்ம வந்து வழிபடுகின்ற வழக்கங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஆடிப்பூரம் நாளில் குடும்பத்தில் திருமண தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியங்கள் தள்ளி போகுது, இல்லாட்டி கணவன் மனைவி ஏதாவது ஒரு காரணத்தால் பிரிஞ்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கவே முடியல அப்படிங்கிறவங்க திருப்பி மீண்டும் சேரணும், கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அந்யோன்யம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடிப்பூரத்துக்கு எளிமையான வழிபாடுகளை செஞ்சாலே போதும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் அம்பாள் கோவிலுக்கு உங்களால் முடிந்த வளையல்கள், கண்ணாடி வளையல்களை நம்ம வந்து தானமாக கொடுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் கோவிலுக்கு போக முடிஞ்சவங்க முன், அதாவது அவங்க ஏற்கனவே கோவிலுக்கு நம்ம முன்னாடி கொடுத்தாதான் மாலை மாதிரி கட்டி அம்பாளுக்கு சாத்துவாங்க. அதனால தான் முன்னாடியே அம்பாள் எல்லா கோவில்கள்லையுமே வந்து இது மாதிரி கண்ணாடி வளையல்கள் முன்னாடியே வாங்கி வச்சுக்குவாங்க. இப்போ உங்களுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் போய் நீங்கள் வளையல்கள் போய் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். நாளை தினம் கோவிலில் போயிட்டு நீங்கள் வழிபட்டுட்டு மறக்காமல் அந்த பிரசாதமாக அவங்க வளையல் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வளையல்களை வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நம்ம வந்து இது மாதிரி அதை அணிஞ்சுக்கிட்டோன்னா நிச்சயமாக எப்படிப்பட்ட சுபகாரிய தடைகள் நீங்கும், அம்பாளுடைய அனுகிரகமானது பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ எங்களுக்கு கோவிலுக்கெல்லாம் போக முடியலம்மா அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய எளிமையான சின்னதான வழிபாடு.
இப்போ உங்கள் வீட்டில் வந்து திருமணம் வந்துக்கு வந்து ரெடியாக இருக்காங்க, கல்யாணங்கள் ஏதோ ஒரு காரணத்தால் தள்ளி போயிட்டுருக்கு, இல்லாட்டி குழந்தை வரம் நமக்கு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை செஞ்சாலே போதும். எல்லாருடைய வீட்லேயுமே அம்பாளுடைய படம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த அம்பாளுடைய படம் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறதுக்கான ஹாலில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நல்லா சுத்தப்படுத்தி அந்த இடத்துல கோலம் போட்டு ஒரு மனைப்பலகை நம்ம இல்லாட்டி ஒரு சுவாமிக்கான பூஜை பலகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பலகை வச்சுட்டு அதில் ஒரு சிகப்பு கலர் துணி விரிச்சிட்டு அந்த அம்பாளுடைய படத்தை வச்சிடணும். படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வளையலை மாலை மாதிரி கட்டி நம்ம வளையல் போட்டணும். போட்டுட்டு உங்களுக்கு எப்படி முடியுமோ எளிமையான முறையில் பூஜைகள் பண்ணலாம். அதில் வந்து உங்களுக்கு என்ன சுவாமிக்கு நிவேதனம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், கலவசாதம் வைக்கலாம். அப்படி எளிமையான முறையில் அம்பாளுக்கு ஒரு பால் பாயசம் இது மாதிரி சிம்பிளாக நீங்கள் பண்ணி சுவாமியோட படத்துக்கு நம்ம வந்து எப்படி வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து நம்ம எப்படி வளகாப்பு போடுவோமோ அதே மாதிரி நம்ம எளிமையான முறையில் பூஜைகள் பண்ணலாம். பூஜை பண்ணி முடித்ததுக்கப்புறமேட்டு நீங்கள் அந்த அம்பாளுடைய படத்தை எடுத்து அப்படியே எடுத்து பூஜை அறையில் வச்சுருங்க. அந்த மனைப்பலகையில் உங்கள் வீட்டோட அந்த கூடத்தில் நம்ம யா உங்கள் வீட்டில் யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ இல்லாட்டி யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணுமோ அவங்கள அந்த பலகையில் உட்கார வச்சுட்டு அம்பாளுக்கு எப்படி நம்ம நலுங்கு வைக்கிறோமோ அதே மாதிரி வச்சு ஆரத்தி காட்டணும். அக்ஷதை, பூக்கள் இது எல்லாமே தூவி அவங்கள நல்லா வாழ்த்துனதுக்கு அப்புறமேட்டு அந்த பொண்ணோட கையில் வளையல்கள் போட்டு விடணும். அம்மன் அமர்ந்த இடத்துல தான் உட்காந்து இந்த சடங்குகளை அவங்களுக்கு நம்ம பண்ணுறதுனால நிச்சயமாக உங்களுடைய எப்படிப்பட்ட வேண்டுதலும் நிறைவேறுவதற்கு அம்மனே அருள் செய்வாள். அதுக்கப்புறமேட்டு அப்படியே எழுந்து போய் பூஜை அறையில் அம்பாள் கிட்ட நல்லா வேண்டி ஆத்மார்த்தமாக நம்ம வந்து விழுந்து நமஸ்காரம் வாங்கிக்கணும். தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம் இது மாதிரி வச்சுட்டு இப்போ குழந்தை வரம் வேணுங்கிறவங்க அதை அப்படியே அவங்களுடைய முந்தானையில் வச்சுட்டு அப்படியே பூஜை அறையில் போயிட்டு நீங்கள் போய் வழிபடலாம். இந்த தேங்காவை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அடுத்த நாள் நம்ம சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இனிப்பு பொருள் பதார்த்தங்கள் பண்ணுறதுக்கு பண்ணிக்கலாம். மற்றபடி வேறு ஏதாவது நம்ம சமையலுக்கு வந்து காரமான பொருட்கள், அசைவ உணவுகளுக்கு நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்படி எளிமையான முறையில் அம்பாளுக்கு செய்யக்கூடிய நம்ம வீட்டில் சின்னதான இந்த ஒரு நலங்கு ஒரு பூஜை, நம்ம வந்து ஒரு வளகாப்பு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுறோம் பார்த்தீங்களா. இப்படி எளிமையான ஒரு விஷயங்கள் வந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய வந்து குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு திருமணத்துக்கு, ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகத்தாலே அடுத்த ஆடிப்பூரம் வருவதற்குள்ள சுப விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடக்குங்க. இப்படி பூஜை பண்ணுறப்ப நம்ம வீட்டில் கொஞ்சம் அதிகமாக கூட வளையல் கூட நீங்கள் வாங்கி வச்சுட்டு கையோட கோவில்களுக்கு நம்ம போவோம் பார்த்தீங்களா. கோவிலில் நிறைய பேர் வந்திருப்பாங்க அன்றைய நாளில். அப்போ அந்த கோவில்களுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு வளையலை உங்கள் கையால் அன்னைக்கு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வெத்தலை, பாக்கு, பழம், உங்களால் முடிஞ்சால் ஒரு ஜாக்கெட் பிட்டு கூட வச்சுக்கலாம் வசதி இருக்கிறவங்க. அப்படி இல்லாதவங்க வெறும் வெத்தலை பாக்கு பழத்தோடு சேர்ந்து இந்த கண்ணாடி வளையல்களையும் நீங்கள் பிரசாதமாக அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐந்து பேருக்கு இல்லாட்டி ஒரு பத்து பேர், ஏழு பேர், ஒம்பது பேர், அப்படி இல்லாட்டி ஒன்றும் முடியாட்டி ஒரு ரெண்டு பேருக்காச்சும் நீங்கள் அன்றைய தினம் இந்த கண்ணாடி வளையல்களை கோவிலில் போயிட்டு நீங்கள் தானம் கொடுத்து பாருங்கள். ரொம்ப விசேஷமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இது ஆடிப்பூரத்துக்கு பலருடைய வாழ்க்கையில் நான் அவங்க இதெல்லாம் செஞ்சு ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு கைமேல் பலன் கொடுத்த ஒரு பரிகார முறை தான். எளிமையான ஒரு விஷயம்தான். அம்பாளுடைய அனுகிரகத்தால் நம்ம வீட்டுக்கு நிச்சயமாக சுபகாரிய விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு சூக்ஷ்மமான ஒரு இந்த இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றுங்கன்னு நம்ம பதிவில் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. எங்கன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு ஆடிப்பூரத்துக்கு ஆண்டாள் தினம், ஒரு ஆண்டாள் ஜெயந்தின்னு ஒரு பெயர் இருக்குது. அதாவது ஆண்டாள் அவதரித்த நாள் தான். இந்த ஆண்டாள் எங்கே அவதரித்தாங்க, எங்கேருந்து அவர் வந்து கண்டெடுத்தார் இந்த குழந்தையன்னு கேட்டிங்கன்னா, துளசி மாடத்துக்கு துளசி அந்த செடிகளுக்கு கீழே தான் இந்த ஆண்டாளை வந்து குழந்தையாக எடுத்தாராம். அப்படிப்பட்ட துளசி செடியில் நாளைக்கு நம்ம வந்து உங்கள் வீட்டில் சின்னதான ஒரு தொட்டி இருந்தாலும் பரவாயில்ல, துளசி மாடம் இருந்தாலும் பரவாயில்ல, துளசிக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு மட்டும் வச்சுட்டு நாளைய தினம் ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு ஆத்மார்த்தமாக துளசிக்கு உங்களால் என்ன பூஜைகள் பண்ண முடியுமோ பண்ணிட்டு நீங்கள் வேண்டி பாருங்கள். நிச்சயமாக ஆண்டாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கும். எளிமையான ஒரு தீப வழிபாடு தான். இதை வந்து நீங்கள் காலையில் பண்ணலாம், இல்லாட்டி மாலை நேரத்தில் பண்ணலாம். எப்போ வேணாலும் நம்ம வீட்டு துளசிக்கு வந்து இது மாதிரி நீங்கள் எளிமையான பூஜைகள் பண்ணலாம். அதனால் நாளைய தினம் கண்டிப்பாக துளசிக்கு மட்டும் தீபம் ஏற்ற மறக்கவே மறக்காதீங்க. பூஜையில் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் ரெண்டு துளசி இலைகள் மட்டும் போட்டுட்டு சுவாமிக்கு நாளைக்கு சமர்ப்பிச்சாலே போதும், கடவுளுடைய அருளானது பரிபூர்ணமாக நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். வீட்டில் செய்யக்கூடிய பூஜைக்கான நேரம் நமக்கு நாளை இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு இருபது மணி வரைக்கும் உள்ள நேரம் எடுத்துக்கலாம். இல்லாதவங்க ஒம்பது பத்து மணிலேருந்து பத்து இருபது மணி வரைக்கும் உள்ள அந்த நேரத்தை எடுத்துக்கோங்க. இந்த நேரத்தில் நம்ம அம்பாளுக்கு வந்து வீட்டில் நலங்கு வச்சு அந்த வளகாப்பு பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். மற்றபடி சாயங்காலம் நம்ம வீட்டில் இப்படி எளிமையான பூஜைகள், துளசி மாடத்துக்கு தீபங்கள் ஏற்றுறது, அது மாதிரி விஷயத்தை நம்ம பண்ணிக்கலாம். இப்படி எளிமையான ஒரு விஷயத்தை நாளை தினம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் நல்ல நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். இந்த பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, இல்லாட்டி ஓம் ஆண்டாள் நாச்சியாரே போற்றிங்கிற அற்புதமான வார்த்தையை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே உந்துதலாக தூண்டுகளாக இருக்குங்க. இந்த ஒரு பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நம்ம நிறைய இந்த ஆடிப்பூரத்துக்கான பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நிச்சயமாக எல்லாருமே பார்த்து பயனடைங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.